கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலே என் அன்பான பணிவான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் அறுபத்தைந்து நான்காம் வசனத்தை அடியேன் வாசிக்கிறேன். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். அன்பானவர்களே, மிகவும் இந்த நான்காவது வசனம் அருமையான ஒரு வசனம், மிகவும் பிடித்ததான ஒரு வசனம். இந்த வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய பிரகாரங்களில் வாசமாக இருக்கும்படி அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு சேர்த்து கொள்ளப்படுகிறவன் பாக்கியவான். ஒரு மனிதனை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவனை சேர்த்து கொள்ளும் பொழுது அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக, ஆசீர்வாதத்தின் சந்ததியாக, கர்த்தருடைய பிள்ளையாக அவன் தெரிந்து கொள்ளப்பட்டு சேர்க்கப்படுகிறான். இது முதலாவது காரியம். இரண்டாவது, உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தி ஆவோம் என்று இங்கே ஒருமையில் அல்ல பன்மையில் எழுதுகிறார். திருப்தி ஆவேன் என்று சொல்லவில்லை, திருப்தி ஆவோம். அன்பானவர்களே, ஒரு மனிதனுடைய குடும்பம், ஒரு மனிதன் மட்டுமல்ல, அந்த மனிதனுடைய குடும்பம் கர்த்தருடைய ஆலயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஆராதனையை கனப்படுத்துகிற மக்களை, ஆராதனையை விரும்பக்கூடிய மக்களை, பரிசுத்த ஆலயத்தின் ஆசீர்வாதத்தை விரும்பக்கூடிய மக்களை கர்த்தர் நன்மையினால் திருப்தியாக்குகிறார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே திருப்தி வேண்டுமாம், சந்தோஷம் வேண்டுமாம், சமாதானம் வேண்டுமாம்? நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு பிள்ளையாக உங்களை ஒப்பு கொடுங்கள்.
இரண்டாவது, அவருடைய ஆலயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள், ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை தமது பரிசுத்த ஆலயத்தின் நன்மையினால் உங்களை திருப்தியாக்குவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் திருப்தியாய் வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பான தகப்பனே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொண்டு அவர்களை உம்முடைய வீட்டின் நன்மையால் நீர் திருப்தியாக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.